பார்வையாளர்களை கவரும் லட்டு, ஜிலேபி மிஷின்ஸ். உணவு சேவை மற்றும் விருந்தோம்பல் துறைகளுக்கான பிரத்யேக பி2பி வர்த்தக கண்காட்சி ஜூலை 3ஆம் தேதி முதல் வரும் 5ஆம் தேதி வரை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சியில் உணவு மற்றும் குளிர்பான தயாரிப்பு, பேக்கரி, ஹோட்டல், விருந்தோம்பல் சேவை நிறுவனங்களின் 300க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கண்காட்சியில் கோவை லட்சுமி கிரைண்டர் சார்பில் ஜிலேபி, லட்டு மற்றும் அதிரசம் போன்றவை எளிதாக தயாரிக்கும் வகையில் மிஷின்களை அறிமுகப்படுத்தியுள்ளது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இது குறித்து அந்நிறுவனத்தின் மேலாளர் சரவணகுமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவை லட்சுமி கிரைண்டர்ஸ் 40 வருடங்களாக கோவையில் செயல்பட்டு வருகிறது. இங்கு கிரைண்டர் மற்றும் மோட்டார்ஸ் தயாரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது ஹோட்டல், பேக்கரி மிஷின்ஸ் மற்றும் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் குறிப்பாக ஆட்டோமேட்டிக் முறுக்கு மிஷின், செமி ஆட்டோமேட்டிக் முறுக்கு மிஷின், ஜிலேபி, லட்டு, அதிரசம், மிக்சர் மற்றும் காராசேவு மிஷின்ஸ் போன்ற பல்வேறு வகையான மிஷினரிஸ் நாங்கள் தயாரித்து வருகின்றோம். அதில் ஜிலேபி மிஷின் தமிழகத்தில் நம்பர் 1 மிஷினாக உள்ளது. எங்களிடம் வரும் வாடிக்கையாளர்களுக்கு வாங்கும் மிஷின்களுக்கு 2 வருடம் warranty, service speciality, loan service போன்றவை வழங்கி வருகின்றோம். மேலும் தொடர்புக்கு 9047137575 என்ற எண்ணை அழைக்கலாம் என தெரிவித்தார்.
இந்த ஸ்மால் மிஷின்ஸ்லேருந்து ஹோட்டல் அண்ட் பேக்கரி எக்யூப்மெண்ட்டுக்கு தேவையான அனைத்து மிஷின்ஸும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம் sir. With warranty, service support, subsidy loans facilities இது எல்லாமே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி இதோட நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லபடியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. இப்போ முறுக்கு மிஷின்ஸ், அதிரசம் மிஷின்ஸ் இதெல்லாம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. காம்படிஷன்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய குவாலிட்டி வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, பண்ணி நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. அண்ட் ஜிலேபி மிஷின்ஸு நம்பர் 1 நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். தமிழ்நாட்டில் நம்பர் 1ஆக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவுமே இப்போ இந்த நல்ல மூமெண்ட்டில் இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்குது. இது இப்போது நார்மலாக நீங்கள் இங்கே எக்ஸிபிஷனுக்கு வந்தவங்களும் சரி, இல்லை புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நம்ம கம்பெனிக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் இதே ஆஃபரில் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். என்னோடய நம்பர் ஸ்க்ராலில் வரும், அதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். My name is Saravanan. என்னுடைய காண்டாக்ட் நம்பர் 9047137575. ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. வணக்கம் சார். இது கோவை லக்ஷ்மி கிரைண்டர்ஸுங்க. நம்ம 40 இயர்ஸ் ரன்னிங் கம்பெனி. இப்போ லக்ஷ்மி கிரைண்டர்ஸ், லக்ஷ்மி மோட்டர்ஸ்லாம் எங்களோட தான். இப்போ நம்ம வந்து பேக்கரி எக்ஸ்போ நம்ம வந்து போட்டிருக்கோம் sir. One of the participation நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் முறுக்கு மிஷின், செமி ஆட்டோமேட்டிக் முறுக்கு மிஷின்ஸ் பண்ணுறோம், அதிரசம் மிஷின் பண்ணுறோம், லட்டு மிஷின்ஸ் பண்ணுறோம், ஜிலேபி machines, parotta sheeters, samosa sheeters, samosa automatic machines, vegetable cutters, இந்த ஸ்மால் மிஷின்ஸ்லேருந்து ஹோட்டல் அண்ட் பேக்கரி எக்யூப்மெண்ட்டுக்கு தேவையான அனைத்து மிஷின்ஸும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம் sir. With warranty, service support, சப்சிடி லோன்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இது எல்லாமே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து 2 இயர்ஸ் வாரண்ட்டி இதோட நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லபடியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. இப்போ முறுக்கு மிஷின்ஸ், அதிரசம் மிஷின்ஸ் இதெல்லாம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. காம்படிஷன்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய குவாலிட்டி வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. பண்ணி நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. அண்ட் ஜிலேபி மிஷின்ஸு நம்பர் ஒன் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். தமிழ்நாட்டில் நம்பர் ஒன்னாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவுமே இப்போ இந்த நல்ல மூமெண்ட்டில் இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸாக இருக்குது. இது இப்போது நார்மலாக நீங்கள் இங்கே எக்ஸிபிஷனுக்கு வந்தவங்களும் சரி, இல்லை புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நம்ம கம்பெனிக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் இதே ஆஃபரில் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். என்னோடய நம்பர் ஸ்க்ராலில் வரும். அதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். My name is Saravanan. என்னுடைய காண்டாக்ட் நம்பர் 9047137575. ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.